அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராமத்துக்குள்ளே வந்திருந்தேன். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அருமையான விஷயம் பார்த்தேன். இது எல்லாத்துக்கும் தெரியுமான்னு தெரியல, நல்லா பாருங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து குழந்தைகளுக்கெல்லாம் ஸ்கூலில் வந்து ப்ராஜெக்ட் கொடுப்பாங்க. அதாவது களிமண்ணில் வந்து மான் கொண்டு வாங்க, குதிரை கொண்டு வாங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்போ வந்து அந்த மான் குதிரைகளுக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி ஒரு குண்டுமணின்னு சொல்லுவாங்க. அந்த பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா கண் மாதிரி இருக்கும். அப்போ வந்து இது பார்த்திங்கன்னா இதை அதுக்கு பயன்படுத்திகிட்டு இருந்தாங்க. அந்த இடத்த தான் பார்க்க வந்திருக்கோம். ஸோ ரொம்பவே நல்லாயிருக்கும். இது பார்த்து முழுக்க முழுக்க பார்த்தீங்க அப்படின்னா இந்த செடி இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க அதாக தான் இருக்குது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே புதுமையாக இருந்துச்சுன்னு தான் நான் உங்களை காட்ட வரேன். இப்போ நீங்கள் பார்க்கலாம், இந்த இது நல்லா பாருங்களேன், ரொம்பவே அருமையாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கவங்களுக்குலாம் இதை பற்றி விவரம் தெரியுமா தெரியலைன்னு நமக்கு தெரியலை. ஆனால் லோக்கலில் இருக்கவங்க, அதாவது கிராமங்களில் இருக்கவங்க எல்லாத்துக்குமே இந்த குண்டுமணியை பற்றி நல்லாவே தெரியும். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா அழகு பொருளுக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. இப்போ களிமண்ணில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பொம்மை செய்கிறது அந்த மாதிரி விஷயங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் கிராமங்களில் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அதான் உங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். இந்த வீடியோ பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி அடுத்தடுத்த வீடியோ பார்க்கணும் நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.